இந்த பாஷ்யக்காரருக்கு கொஞ்சம் விப்ரலம்பம், விப்ரலம்பம்னா கொஞ்சம் புத்தி மாறாட்டம். இவர் கீதா பாஷ்யத்துக்கு பாஷ்யம் பண்ணியிருக்கார், கீதா பாஷ்யம் பண்ணியிருக்கார். ரெண்டுத்துலேயும் பக்தி யோகத்தை பற்றி சொல்லியிருக்கார். பக்தி யோகம்தான் பிரபத்திக்கு சாதனம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இங்க இந்த கத்தியத்துல வரைச்ச இது இந்த பிரபத்தியம் இந்த இந்த பிரபத்தி அதுல அதுல பிரபத்தியை பத்தி சொல்லியிருக்கார் கத்தியத்துல. ஏன் இந்த தரும பக்தி யோகம் தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு இப்ப பிரபத்தி சொன்னா என்ன எதுக்காக சொன்னார்? அதனால பாஷிகாரருக்கு கொஞ்சம் புத்தி மாறாடி போச்சு அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. அதெல்லாம் எடுத்து இவர் கண்டி கண்டிக்கிறார். அப்படியே அப்படி கிடையவே கிடையாது. ஸ்ரீபாஷ்யத்திலையும் பிரபத்தை பற்றி சொல்ற இடங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, வினத்தை விவித பூத பிராத்த ரட்சைக தீட்சைன்னு மங்கள ஸ்லோகம் ஒன்று இருக்கு. அந்த வினத்தை வினத்தைன்றது வந்து உம் அதாவது அகில பிரம்ம அகில புவன ஜென்ம ஸ்தேம பங்காதி வினத விவித பூத விராட்ச ரட்சைக தீட்சே அப்படின்னு இருக்கு. அந்த வினத்தைன்றதுல பிரபத்தியை சொல்றது. ஆனா பாஷ்யம் எதுக்காக வந்தது? பக்தி யோகத்தை சொல்றதுக்காக வந்தது. அந்த இடத்துல வினத்தைன்னு சொல்றதால அங்க பிரபத்தி தான் சொல்ற. அதனால பாஷ்யக்காரருக்கு ஒன்றும் மூலங்கள்லாம் மாறாடி போல. அதாவது சரணாகதியும் பக்தி யோகமும் ரெண்டும் பெருமாள் அடையிறதுக்கு சாதனம், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அதை தவிர இந்த நானா சப்தாதி பேதாத்துன்னு ஒரு சூத்திரம். இப்போ பெருமாளை அடைவதற்கு பக்தி பிரபத்தி ரெண்டு சாதனம்னு சொன்னோம். இந்த பக்தி எடுத்துட்டா அதுல முப்பத்தி ரெண்டு பிரிவு இருக்கு. ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு பேர். நகர வித்தை, சாண்டில்ய வித்தை, என்ன அப்புறம் பஞ்சாக்னி வித்யை, இப்படி பல பேர் இருக்கு. அப்போ பக்தியோகம் ப பலவா அப்படின்னா பக்தியோகம் ஒண்ணுதான், பேர் பல பேர் இருக்கு. அதனால நானா சப்தாதி பேதாது பல பேர்கள் இருந்தா கூட அது மொத்தமா சேர்த்து பக்தி யோகம் தான் சொல்லப்படுது. அதனால பிரபத்தியம் ஒரு பக்தி யோகம் தான். ஏன்னா பிரபத்தி பண்ணிக்கிட்டே பக்தி யோக ஸ்தானத்துல இருந்து பெருமாள் நான் பக்தி யோகம் பண்ண முடியாது பண்ணா பண்ணாதவன் அந்த ஸ்தானத்துல இருந்து எனக்கு என்ன நான் சரணாதி நான் பரண சரணாதி பண்றதாக நீ என்னை ஏத்துக்கணும் அப்படின்னு அப்படின்னு தான் பண்ணி வைப்பான். அதனால பக்தி யோகம் பிரபத்தியும் ஒரு பக்தி யோகத்தை தான் செய்யுது, அது ஒரு ஞாச வித்யா அப்படின்னு சொல்லி. அதனால இப்படியெல்லாம் அங்கே சண்டை போட்டிருக்கா கிரந்தம் மூலியமாக. எப்படி சண்டைனா கை அடிச்சுக்கிடுச்சுங்கிறது.